ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நாம இப்ப ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போறோம். நம்ம அன்றாட லைஃப்ல வெந்தயம் அப்படின்றத ஒண்ணு பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம மசாலா பெட்டியிலேயே பார்த்தீங்கன்னா வெந்தயத்தினுடைய பார்ட்டு அதிகமா இருக்கும். எல்லாத்துலயுமே குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே நம்ம இதை வந்து பயன்படுத்துவோம். ஸோ அதுல என்னென்னலாம் இருக்குன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து மைண்ட் என்ன இருக்கும், குளிர்ச்சி தரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இவ்வளவு நாள் நம்ம பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா அதுல என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல விட்டமின் சி இருக்கு, புரோட்டீன் இருக்கு, நார்ச்சத்து இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, நிறைய வந்து சத்துள்ள பொருட்கள் இருக்கு. இது என்னென்னலாம் நமக்கு பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செரிமானம் ஆகுது, ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பானதா இருக்குது, குடல் புற்றுநோயை தவிர்க்கிறது, தலையில வந்து முடி வளர்ச்சி, அதை வந்து நல்லா அரைச்சிட்டு அதை தலையில தேய்ச்சி அதை குளிச்சோம்னா முடி வந்து கொட்டாம வளருது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிறுநீர் பிரச்சனை ஏற்படுது, இதுலெல்லாம் வந்து சரி பண்ணிக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம் பிளட்ல சுகர் லெவல்ல கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறது. அதே போல ஸ்கின் டிசீஸ் வந்ததுன்னா அதுல வந்து நம்ம அரைச்சி நல்லா ஊற வச்சு அரைச்சி அதை மேல வந்து தேய்ச்சி வச்சோம்னா அதுவும் வந்து சரியாகுது. ஸோ இப்படி வந்து ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதே போல ஹெல்த் வந்து நல்லா வச்சிருக்குது, கொழுப்பை வந்து குறைக்குதுங்க. இது வந்து என்னோட பர்சனல் இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்திருக்கேன். எனக்கு வந்து பேட் கொலஸ்ட்ரால் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து அதிகமா இருந்தது. நான் வந்து இப்போ ஒரு 6 மந்த் கழிச்சு நான் டெஸ்ட் பண்ணி பாக்குறேன், எனக்கு வந்து எல்லாமே நார்மல்ல இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் நம்ம வந்து நான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் அது. ஸோ கொழுப்பை வந்து குறைச்சிருக்கு. அதே போல உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது. ஸோ நம்ம சாதாரணமாவே வெந்தயம் அப்படின்னு சொன்னா இதயத்துக்கு ரொம்ப ஒரு பாதுகாப்பான ஒரு பொருள் தாங்க இந்த வெந்தயம். இவ்வளவு பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கிறத அதை நம்ம எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, நான் ஒரு சோம்பேறின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து அப்படியே அந்த வெந்தயத்தை முழு வெந்தயமாவே ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே தண்ணி குடிச்சிருவேங்க. இது ஒரு மெத்தடுங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ நீங்க செஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, கொஞ்சமா வெந்தயம் எடுத்து அதை தண்ணியில நல்லா ஊற வச்சுட்டு, மார்னிங்ல போட்டு நல்லா ஊற வச்சுட்டு ஈவினிங்ல அதை முளை கட்டி வச்சுட்டீங்கன்னா ஒரு 2 டேஸ், ஒரு நாள்ல பாத்தீங்கன்னா சின்னதா தான் இருக்கும். ஒரு 2 டேஸ் கழிச்சு பாத்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசா முளை கட்டி இருக்குங்க. இதை நீங்க அப்படியே மென்னு சாப்பிடலாங்க. அதை கொஞ்சம் ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எவ்வளவு ஒரு 2-3 நாளைக்கு மட்டும் ஊற வச்சுக்கோங்க. அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நல்லா மென்னு சாப்பிடலாங்க. இனிப்பா தாங்க இருக்கும், கசக்கவே கசக்காதுங்க துளி கூட. அதே போல இன்னொரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, வெந்தயத்தை பொடி பண்ணியும் சாப்பிடலாங்க. அதுலயும் வந்து பெருசா வந்து கசப்பா இருக்குது அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. அவ்வளோ நல்லாதாங்க இருக்கு. பெரிய கசப்புலாம் கிடையாதுங்க. நம்ம வந்து ஃபீல் பண்ற கசப்பு அந்த பொடி பண்ணதுல இருக்கும். அது வந்து வாயில வைக்க சொல்ல நீங்க வந்து முன்னாடி நாக்குலயே வையுங்க. ஏன்னா லாஸ்ட்ல எடுத்துன்னு வச்சுட்டீங்கன்னா நம்ம தண்ணி ஊத்த சொல்ல அந்த பொடி இல்லைங்களா, அது வந்து தொண்டையில போயிட்டு அடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதை நீங்க முன்னாடியே வச்சுட்டு வாயில தண்ணி ஊத்திட்டீங்கன்னா அது உள்ளவே வந்து அது அந்த ஈரப்பதத்தோட அது உள்ள போயிடும். ஸோ இந்த மாதிரி மெத்தட்ல நீங்க எந்த மெத்தட்ல சாப்பிட்டாலுமே வெந்தயத்துக்கு ரொம்ப பெனிஃபிட் இருக்குங்க. நீங்க சாப்பிட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாத்துக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்ங்க.